அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை கட்டுனர் மற்றும் விற்பனையாளருக்கான நேர்முகத் தேர்வின் ரிசல்ட் என்னைக்கு வெளியிடப்படும், அதுக்கான அப்டேட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரேஷன் கடை கட்டுனர் மற்றும் விற்பனையாளருக்கான நேர்முகம் வந்து போன மாதம், அதாவது கடந்த மாதம் டிசம்பர் மாதம் வெளியிடுவதாக சொல்லியிருந்தாங்க ரிசல்ட்ஸு. பட் பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் வந்து இதற்கான அப்டேட் ரிசல்ட் எதுவுமே விடலை. இதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனல் வரக்கூடிய வீடியோஸ்களை அடுத்தடுத்தது பாருங்கள். ரேஷன் கடை கட்டுனர் மற்றும் விற்பனையாளருக்கான நேர்முக தேர்வு வந்து கடந்த மாதம் ஸ்டார்டிங்கில் நடந்துச்சு. டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் நடந்துச்சு. ஆனால் இது என்ன ஆச்சுன்னா, ஒரு சில மாவட்டத்தில் வந்து மழை காரணமாக வந்து இன்டர்வியூ நேர்காணல் தேதியை வந்து தள்ளி வச்சாங்க. பட் அதுக்கான மாற்று தேதி வந்து இன்னைய வரைக்கும் அறிவிக்கல அந்த மாவட்டங்களில். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெருவாரியான மாவட்டத்தில் வந்து இந்த புயல் காரணமாக அன்றைக்கி வந்து மாற்றிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அதிகமான நபர் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து என்ன ஆச்சுன்னா, எங்களால் வந்து யாருக்கும் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண முடியல. அடுத்தது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து எங்களால் இன்டர்வியூ நடத்த முடியல. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பெருவாரியான மக்களை வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க முடியல. இப்படி வந்து பல விதமான பிரச்சனைகளை வந்து இதில் சந்திச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கான ரிசல்ட் அப்டேட்டும் வந்து ரொம்ப தள்ளி போச்சு இருந்துட்டு இருந்தது. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வந்து ஒரு செய்தி வந்து நமக்கு டிஆர்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் ரிசல்ட், அதாவது ஹோல்ட் பண்ணி வச்சுருக்க ரிசல்ட்டை வந்து வெளியிட போகிறோம். அதாவது பெருவாரியான மாவட்டங்களில் முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா. ஒரு சில மாவட்டங்களில் தான் முடியலை. இந்த புயல் காரணத்தினால இது பண்ணவங்களுக்கு தான் நேர்காணல் வைக்க முடியல. மீதி இருக்க முடிச்சிருக்க நேர்காணல் முடிச்சிருக்க மாவட்டங்களில் வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு செய்தி வந்து அவங்க உள்ளே சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த ஆர்டரில் எந்த பேசிஸில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து செஞ்சு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னுரிமை வந்து யார் யாருக்கு கொடுக்குறாங்க, எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவால் தாய் தந்தை இழந்த மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து கணவர்களை இழந்த விதவை பெண்களுக்கு இரண்டாவது முன்னுரிமை.
அடுத்து வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வைக்கிறாங்க. அடுத்து தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வைத்திருந்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண்ணை வந்து சார்ந்து தான் இந்த இதுவும் நேர்காணலில் நீங்கள் எடுத்திருக்க மதிப்பெண்ணையும் ஒப்பிட்டு தான் வந்து உங்களுக்கு மெரிட் லிஸ்ட்டில் இந்த ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ மீதமுள்ள நேர்காணலே நடக்காத மாவட்டங்களுக்கு என்ன பண்ணுறது? அவங்க வந்து நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொங்கல் தொகுப்பு பரிசு இருக்குல்ல, அது வந்து எல்லா ரேஷன் கடையிலையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கணக்கு பார்க்கறதுனால நமக்கு இன்டர்வியூ வைக்கக்கூடிய இன்டர்வியூ ஆஃபீஸர்ஸும் அந்தந்த மா செக்ரட்டரிஸும் வந்து அந்த வேலையிலே பிஸியாக இருந்ததுனால இப்போ வந்து இப்போதைக்கு இன்டர்வியூ எங்களால் வைக்க முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பொங்கலும் முடிஞ்சிருச்சே, ஏன் இன்னும் வைக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் தொகுப்பு வந்து எண்பத்தைந்து சதவீதம் வந்து மக்களுக்கு போயிடுச்சு. இன்னும் பதினைந்து சதவீதம் வந்து இன்னும் போகலை. அதுக்கு வந்து பத்து நாட்கள் கால அவகாசம் பொங்கல்லேருந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கால அவகாசம் பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இதை நாங்கள் முழுமையாக முடிச்சுட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போவோம். இது முடித்ததுக்கப்புறம் தான் திரும்பி இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் ஷெட்யூல் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். இதுக்கு திரும்பி பர்மிஷன்ஸ்லாம் வாங்கணும், எல்லா ஆஃபீஸர்ஸும் வரணும். அதுக்காக இந்த கேப் வந்து நாங்கள் விட்டுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி சரி இது பொங் அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே வச்சுருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு சில மாணவர்கள் வந்து நம்ம குரூப்பில் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன அவங்க பதில் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புயல் காரணமாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நிலத்தை வந்து கணக்கிட்டு அவங்களுக்கு இழப்பீடு வழங்கிட்டு இருந்தோம், அதனால எங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்ட்டு ஒரு இழப்பீடு கொடுக்கறதுனால எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க சொன்ன எல்லா காரணங்களும் முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து இத்தனை நாள் கால அவகாசம் பொங்கல் பரிசு கொடுத்திருந்த கால அவகாசமே இருபத்தி ஐந்தாம் தேதியோட முடியுது. ஸோ அவங்க இருபத்தி ஐந்தாம் தேதி முடிஞ்ச உடனே இன்டர்வியூவுக்கு இது வரைக்கும் நாங்கள் எடுத்திருந்த நேர்காணல் எடுத்திருந்த எல்லாருக்கும் மெரிட் லிஸ்ட்டை பார்த்து நாங்கள் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண வேண்டியது தான் அடுத்த வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து பெரிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் என்ன அவங்க விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில மாவட்டங்களில் பெருவாரியான மாவட்டங்களில் வந்து பொங்கல் தொகுப்பு முடிஞ்சிருச்சு ஃபுல்லாக கொடுத்ததுனால அந்தந்த இடத்துல யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ, மெரிட் லிஸ்ட்டில் யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அவங்களோட மெயில் ஐடிக்கு நாங்கள் வந்து அஃபிஷியலான இதுலேருந்து மெயில் போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னதாக. ஓகேங்களா? அஃபிஷியலாக நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் வந்து டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் வந்து பிடிஎஃப் அனௌன்ஸ் பண்ணலனாலும் இவங்களுக்கு மெயில் மூலமாக நாங்கள் அனுப்பிட வாய்ப்புகள் அதிகமாக ஓரிரு மாவட்டங்களில் மட்டும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முழுமையாக முடிந்த நேர்காணல் முழுமையாக முடிந்த அனைத்து மாவட்டத்திற்கும் பிடிஎஃப் மூலமாக நாங்கள் ரிசல்ட்டை வந்து அந்தந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்காணல் வைக்காத இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்து அதுக்கப்புறம் நேர்காணலும் வச்சு முடித்து எவ்வளவு சீக்கிரமாக நாங்கள் வந்து ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவோமோ அவ்வளோ சீக்கிரம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிருவோன்ற மாதிரியும் இவங்க நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.